சம்பந்தர் தேவாரம் திருவெங்குரு திருப்பதிகம். விண்ணவர் தொழுதெழு வெங்குரு மேவிய சுண்ணவெண் பொடியணிவீரே. விண்ணவர் தொழுதெழு வெங்குரு மேவிய சுண்ணவெண் பொடியணிவீரே. சுண்ணவெண் பொடியணிவீரும தொழுகழல் என்ன வல்லார் இடரிலரே. சுண்ணவெண் பொடியணிவீரும தொழுகழல் என்ன வல்லார் இடரிலரே. வேதியர் தொழுதெழு வெங்குரு மேவிய ஆதிய அருமறையீரே. வேதியர் தொழுதெழு வெங்குரு மேவிய ஆதிய அருமறையீரே. ஆதிய அருமறையீருமை அலர்கொடு ஓதிய உணர்வுடையோரே. ஆதிய அருமறையீருமை அலர்கொடு ஓதியர் உணர்வுடையோரே. விலங்கு தன் பொழிலணி வெங்குரு மேவிய இளம்பிறை அணிசடையீரே. விலங்கு தன் பொழிலணி வெங்குரு மேவிய இளம்பிறை அணிசடையீரே. இளம்பிறை அணிசடையீருமதினையடி உளங்கொள உறுப்பினியிலரே. இளம்பிறை அணிசடையீருமதினையடி உளங்கொள உறுப்பினியிலரே. விண்டலர் பொழிலணி வெங்குரு மேவிய வண்டமர் வளர்சடையீரே. வன் விண்டலர் பொழிலணி வெங்குரு மேவிய வண்டமர் வளர்சடையீரே. வண்டமர் வளர்சடையீருமை வாழ்த்தும தொண்டர்கள் துயர்பிணியிலரே. வண்டமர் வளர்சடையீருமை வாழ்த்தும தொண்டர்கள் துயர்பிணியிலரே. மிக்கவர் தொழுதெழு வெங்குரு மேவிய அக்கினோடரவம் அசைத்தீரே. மிக்கவர் தொழுதெழு வெங்குரு மேவிய அக்கினோடரவம் அசைத்தீரே. அக்கினோடரவசைத்தீருமதடியினை தக்கவர் உருவது தவமே. அக்கினோடரவசைத்தீருமதடியினை தக்கவர் உருவது தவமே. வெந்தவெண் பொடியணி வெங்குரு மேவிய அந்தமில் பெருமையினீரே. வெந்தவெண் பொடியணி வெங்குரு மேவிய அந்தமில் பெருமையினீரே. அந்தமில் பெருமை நீருமை மலர்கொடு சிந்தை செய்வோர் வினை சிதைவே. அந்தமில் பெருமையினீருமை அலர்கொடு சிந்தை செய்வோர் வினை சிதைவே.
விழல் மல்கு பொழிலணி வெங்குரு மேவிய அழல் மல்கு மங்கையினீரே. விழல் மல்கு பொழிலணி வெங்குரு மேவிய அழல் மல்கு மங்கையினீரே. அழல் மல்கு மங்கையினீர் உமை அலர்கொடு தொழ அல்லல் கெடுவது துணிவே. அழல் மல்கு மங்கையினீர் உமை அலர்கொடு தொழ அல்லல் கெடுவது துணிவே. வித்தக மறையவர் வெங்குரு மேவிய மத்தனன் மலர் புனைவீரே. வித்தக மறையவர் வெங்குரு மேவிய மத்தனன் மலர் புனைவீரே. மத்தனன் மலர் புனைவீர் உமதடி தொழும் சித்தமதுடையவர் திருவே. மத்தனன் மலர் புனைவீர் உமதடி தொழும் சித்தமதுடையவர் திருவே. மேலவர் தொழுதெழு வெங்குரு மேவிய ஆலனன் மணிமிடற்றீரே. மேலவர் தொழுதெழு வெங்குரு மேவிய ஆலனன் மணிமிடற்றீரே. ஆலனன் மணிமிடற்றீருமதடி தொழும் சீலமதுடையவர் திருவே. ஆலனன் மணிமிடற்றீருமதடி தொழும் சீலமதுடையவர் திருவே. விரை மல்கு பொழிலணி வெங்குரு மேவிய அரை மல்கு புலியதலீரே. விரை மல்கு பொழிலணி வெங்குரு மேவிய அரை மல்கு புலி அதலீரே. அரை மல்கு புலியதலீருமதடியினை உரை மல்குவ புகழுவர் உயர்வரே. அரை மல்கு புலியதலீருமதடியினை உரை மல்கு புகழுவர் உயர்வே. திருச்சிற்றம்பலம்.